Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள் ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கொழும்பு கண்டி பிரதான வீதியில் மண் சரிவு, மீட்பு பணிகள் தீவிரம். வழக்கை புறக்கணிக்கும் பசில் நோய்வாய்ப்பட்டிருப்பதாகவும் தகவல். இலங்கையில் அதிகரிக்கும் குற்றச் செயல்கள், ஆஸ்திரேலியா விடுத்த எச்சரிக்கை. கடற்தொழிலாளர்களுக்கு புதிய ஓய்வூதிய திட்டம், ஸ்ரீலங்கா கடற்தொழில் அமைச்சு அறிவிப்பு. யாழில் பாம்பு தீண்டிய நிலையில் பரீட்சையை எதிர்கொண்ட மாணவன் மீண்டும் வைத்தியசாலையில் அனுமதி. மீண்டும் மக்கள் சந்திப்பில் விஜய், கரூரை தொடர்ந்து காஞ்சிபுரத்தில் சந்திப்பு.
இனி தொடர்வது விரிவான செய்திகள். கண்டி கொழும்பு பிரதான வீதியில் பகல கடகண்ணாவ பகுதியில் மண்மேடு சரிந்து விழுந்து ஒருவர் உயிரிழந்துள்ளதோடு நால்வர் படுகாயமடைந்துள்ளனர்.
பகல கடுகண்ணாவ பகுதியில் இன்று ஏற்பட்ட அதிக மழைப்பொழிவு காரணமாக விற்பனை நிலையம் ஒன்றின் மீது மண்மேடு சரிந்து விழுந்துள்ளது. குறித்த அனர்த்தத்தில் விற்பனை நிலையத்தில் இருந்த ஒருவர் உயிரிழந்துள்ள நிலையில் நான்கு பேர் காயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்கள் உடனடியாக மீட்கப்பட்டு மாவனல்ல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் சிலர் இந்த இடிபாடுகளுக்குள் சிக்கியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறித்த அனர்த்தம் காரணமாக கண்டி கொழும்பு பிரதான வீதியின் வாகன போக்குவரத்து ஒரு வழி பாதையாக மட்டுப்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளில் பதிவாகி வரும் கனமழை எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதி வரையில் நீடிக்கும் சாத்தியமுள்ளதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியத்துறை தலைவர் பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார்.
தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் இந்தோனேஷியாவின் பண்டா ஆச்சே மாகாணத்திற்கு அருகாக இன்று புதிய காற்றழுத்த தாழ்வு நிலை ஒன்று உருவாகும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆரம்பத்தில் இது இலங்கையின் கிழக்கு மற்றும் வடக்கு மாகாணங்களுக்கு அருகாக நகரும் என எதிர்பார்க்கப்பட்டாலும் தற்போது இது கிழக்கு மற்றும் வடக்கு மாகாணங்களுக்கு தொலைவாகவே நகரும் வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த புயலினால் இலங்கையினுடைய எந்த பகுதிக்கும், குறிப்பாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கு எந்தவிதமான நேரடியான பாதிப்பும் கிடையாது எனவும், இருப்பினும் எதிர்வரும் இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழாம் திகதிகளில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் கரையோர பகுதிகளில் காற்றின் வேகம் சற்று அதிகமாக காணப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த காலப்பகுதியில் கடற்பகுதிகள் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் என்பதால் கடற்றொழிலாளர்கள் கடலுக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. எனவே குறித்த காலப்பகுதியின் போது தற்காலிகமாக அதிகரித்து வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
Sri Lanka வின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பசில் ராஜபக்ஷ விமான பயணத்திற்கு தகுதியற்றவர் என அமெரிக்காவில் இருந்து விமானச்சீட்டு பற்றுச்சீட்டை முன்பதிவு செய்து பின்னர் அவற்றை ரத்து செய்ததாக மாத்தறை நீதவான் நீதிமன்றத்துக்கு நேற்றைய தினம் தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் அவர் மீதான வழக்கு விசாரணைகள் எதிர்வரும் மே மாதம் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு ஒத்திவைக்க மாத்தறை நீதவான் உத்தரவிட்டுள்ளார்.
பசில் ராஜபக்ஷ வேண்டுமென்றே நீதிமன்றத்தில் முன்னிலையாவதை தவிர்த்து வருவதாக கடுமையான சந்தேகம் இருப்பதாக பிரதி பணிப்பாளர் நாயகம் லக்மினி கிரிககம நீதிமன்றத்தில் தெரிவித்ததுடன் அவர் சார்பாக சமர்ப்பிக்கப்பட்ட மருத்துவ ஆவணங்களில் உள்ள முரண்பாடுகளையும் சுட்டிக்காட்டியுள்ளார். மாத்தறையில் உள்ள பிரவுன்ஸ் ஹில்லில் ஒன்றரை ஏக்கர் நிலத்தை வாங்குவதற்கு சட்டவிரோதமாக ரூபா ஐம்பது மில்லியன் பெறப்பட்டதாக கூறப்படும் குற்றச்சாட்டுகளுடன் தொடர்புடைய வழக்கில் பசில் ராஜபக்ஷ உட்பட நால்வர் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. இந்த நிலையில் முதல் இரண்டு சந்தேக நபர்கள் நீதிமன்றத்தில் முன்னிலையான போதிலும் பசில் ராஜபக்ஷ மற்றும் நான்காவது சந்தேக நபரான அயோமா கலப்பதி ஆகியோர் நீதிமன்றில் முன்னிலையாகவில்லை. இதனையடுத்து பசில் ராஜபக்ஷவின் சார்பில் நீதிமன்றத்தில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி அனில் சில்வா தனது கட்சிக்காரர் இடது பக்கம் மரத்து போதல் என்ற நோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் விமான பயணங்களுக்கு தகுதியற்றவர் எனவும் மருத்துவ அறிக்கை சமர்ப்பித்தார். இருப்பினும் முந்தைய மருத்துவ அறிக்கையில் கீழே விழுந்ததால் கழுத்தில் காயம் ஏற்பட்டதாக குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆனால் எக்ஸ்ரே அறிக்கையில் எலும்பு முறிவு எதுவும் ஏற்படவில்லை என பிரதிபணிப்பாளர் நாயகம் நீதிமன்றத்தில் தெரிவித்தார். இந்த நிலையில் பசில் ராஜபக்ஷவின் சட்டக்குழு விரிவான மருத்துவ அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் அதை நிறைவேற்ற தவறினால் அவரது பிணையை பறிமுதல் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் நீதிபதி எச்சரித்துள்ளார். இந்த நிலையில் அவரின் நிலைமையை கருத்தில் கொண்டு பசில் ராஜபக்ஷவுக்கு எதிரான வழக்கை மே இருபத்தி இரண்டாம் தேதி வரை பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்படாமல் ஒத்திவைக்க மாத்தறை நீதவான் உத்தரவிட்டார்.
Sri Lanka நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனின் மகன் சாரங்கன் பகிரங்க சவால் ஒன்றை விடுத்துள்ளார். சாரங்கன் தன்னுடைய முகப்புத்தக பக்கத்தில் இட்டுள்ள பதிவொன்றில் இந்த சவாலை விடுத்துள்ளார்.
Sri Lanka நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது ராமநாதன் அர்ச்சுனா தனக்கு எதிரான கருத்துக்களை முன்வைத்ததாகவும் அதனை ஆதாரத்துடன் நிரூபிக்குமாறும் தெரிவித்தே சிவஞானம் ஸ்ரீதரனின் மகன் சாரங்கன் குறித்த பதிவை இட்டுள்ளார். ஒரு சோழர் நிறுவனம் சாரங்கனுக்கு முப்பது மில்லியன் பணம் கொடுத்து அனுமதி பெற்றுள்ளதாக நாடாளுமன்றத்தில் ராமநாதன் அர்ச்சுனா குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில் தன்னை பற்றி கூறிய விடயத்திற்கு ஏதாவது ஒரு ஆதாரம் இருந்தால் பகிரங்கமாக வெளியிட முடியுமா அல்லது உறுதிப்படுத்த முடியுமாறு ஸ்ரீதரனின் மகன் சாரங்கன் பகிரங்க சவால் விடுத்துள்ளார். உங்களுக்கு தைரியம் இருந்தால் நாடாளுமன்ற சிறப்புரிமைக்குள் பதுங்கியிருந்து நீங்கள் கூறிய அதே கருத்தை பொதுவெளியில் பகிரங்கமாக சொல்லுங்கள் எனவும் தனது முகப்புத்தகத்தில் கேள்வி எழுப்பியுள்ளார்.
இலங்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பாதீட்டு திட்டத்தின் கீழ் கடற்றொழில் சமூகத்திற்காக அறிமுகப்படுத்தப்பட்ட புதிய ஓய்வூதிய திட்டம் இன்று முதல் அதிகாரப்பூர்வமாக நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது.
கடற்றொழிலாளர்கள் அறுபது வயதை எட்டியதும் ஓய்வூதியத்தை பெற தொடங்குவார்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடற்றொழிலாளர்கள் குடும்பங்களின் சமூக பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக அரசாங்கத்தின் போஹோசத் ரடக் லசன ஜீவிதய கொள்கையின் கீழ் இந்த திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்காவின் விவசாய மற்றும் விவசாய காப்பீட்டுச் சபையின் தலைவர் பேமஸ்ரீ ஜெயசிங்கராட்சி தெரிவித்துள்ளார். ஓய்வூதியம் பெறும் பயனாளி மரணமடைந்தால் வாழ்க்கை துணைவருக்கு காப்பீட்டு பலன்கள் தொடர்ந்து கிடைக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடற்றொழிலாளர்கள் தங்கள் வருமான அளவை பொறுத்து புதிய ஓய்வூதிய திட்டத்திற்கு பங்களிக்கலாம் எனவும் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
சட்டவிரோத மீன்பிடியினை ஒழித்து உள்ளூர் மீனவர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க கோரி முல்லைத்தீவில் நடைபவனி ஒன்று நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு கடற்கரையில் சர்வதேச மீனவர் தினத்தை முன்னிட்டு குறித்த பேரணி முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
சர்வதேச மீன்பிடியை ஒழித்து எமது உள்ளூர் மீனவர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாப்போம் என்ற துணைப்பொருளில் குறித்த விழிப்புணர்வு நடைபவனி முன்னெடுக்கப்பட்டுள்ளது. சூழலியல் மற்றும் சமூக அபிவிருத்திக்கான நிறுவனத்தின் ஏற்பாட்டில் முல்லைத்தீவு மாவட்ட கரையோர இளைஞர்கள் இணைந்து இன்றைய தினம் காலை நடைபெற்ற இந்நடைபவனியில் கடல்சார் வளங்களை பாதுகாக்கவும் உள்ளூர் மீனவர்களின் வாழ்வாதாரத்தை வலுப்படுத்தவும் அனைவரும் ஒற்றுமையுடன் செயற்பட வேண்டியதன் அவசியமும் குறித்த பேரணியில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. சட்டவிரோத மீன்பிடியை நிறுத்தவும், கடலை பாதுகாப்போம், சட்டவிரோதத்தை தடுப்போம், எங்கள் பாரம்பரிய கடலில் உங்கள் சட்டவிரோத படகுகள் வேண்டாம் போன்ற பல்வேறு பதாகைகளை ஏந்தியவாறு நடைபவனியில் கலந்து கொண்டிருந்தனர். நடைபவனியின் நிறைவில் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் துண்டு பிரசுரங்கள் வழங்கி வைக்கப்பட்டதுடன் தயாரிக்கப்பட்ட மகஜர் ஊடகங்களுக்கு வாசித்து விளக்கப்பட்டதுடன் முல்லைத்தீவு மாவட்ட அரசாங்க அதிபருக்கான மகஜரினை மாவட்ட செயலக பிரதம முகாமைத்துவ சேவை உத்தியோகத்தரிடம் அதிகாரப்பூர்வமாக வழங்கி வைக்கப்பட்டது. குறித்த நடைபவனியின் சூழலியல் மற்றும் சமூக அபிவிருத்திக்கான நிறுவனத்தின் இணை இணைப்பாளர்களான மதுசனா சயந்தன் மற்றும் உத்தியோகத்தர்கள், தேசிய மீனவ ஒத்துழைப்பு இயக்கத்தின் முல்லைத்தீவு மாவட்ட இணைப்பாளர் சி பிரதாஷ், இளைஞர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
இலங்கைக்கு செல்கின்ற மற்றும் இலங்கையில் தங்கியுள்ள ஆஸ்திரேலியர்கள் மிகுந்த அவதானத்துடன் செயற்படுமாறு எச்சரிக்கை ஒன்று விடுக்கப்பட்டுள்ளது.
புதுப்பிக்கப்பட்ட பயண ஆலோசனையில் பொதுமக்களின் ஆர்ப்பாட்டங்கள் மற்றும் பாதுகாப்பு அபாயங்கள் காரணமாக ஆஸ்திரேலியர்கள் இலங்கையில் அதிக அளவு எச்சரிக்கையுடன் இருக்குமாறு ஆஸ்திரேலிய அரசாங்கம் தொடர்ந்தும் வலியுறுத்தி வருகின்றது. அத்துடன் ஆர்ப்பாட்டங்களால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை தவிர்க்குமாறும் உள்ளூர் அதிகாரிகளின் ஆலோசனையை பின்பற்றுமாறும் ஆஸ்திரேலியர்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. பாலியல் ரீதியான துஷ்பிரயோகங்கள், துன்புறுத்தல் மற்றும் கொள்ளை உள்ளிட்ட குற்றங்கள் நிகழலாம் என்றும் ஆஸ்திரேலிய அரசாங்கம் பயணிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளது.
யாழ்ப்பாணம் பருத்தித்துறை ஹார்ட்லி கல்லூரியில் உயர்தர பரீட்சைக்கு சென்ற மாணவன் ஒருவன் பாம்பு தீண்டிய நிலையில் மருத்துவ கண்காணிப்பில் பரீட்சை எழுதிய பிற்பாடு மீண்டும் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை இடம்பெற்று வரும் நிலையில் நேற்றைய தினம் ரசாயனவியல் பரீட்சை இடம்பெற்றது. பரீட்சைக்கு சென்ற துஷ்யந்தன் சாத்விகன் என்ற மாணவன் பாடசாலைக்குள் சென்ற போது பாம்பு தீண்டியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனாலும் மாணவன் அதனை பொருட்படுத்தாது பரீட்சை மண்டபத்தில் இருந்தபோது குருதிப்பெருக்கு ஏற்பட்ட நிலையில் பரீட்சை மேற்பார்வையாளரின் கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டதை தொடர்ந்து உடனடியாக நோயாளர் காவு வண்டியின் மூலம் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு சென்று அவசர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. சிகிச்சைகளின் பின்னர் மீண்டும் பாடசாலை கொண்டு செல்லப்பட்டு மருத்துவ கண்காணிப்பில் பரீட்சை எழுதியுள்ளார். இந்த நிலையில் இன்றைய தினம் இடம்பெற்ற பரீட்சைக்கும் அவர் நோயாளர் காவு வண்டி மூலம் பரீட்சை நிலையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான பாதுகாப்பு பங்காளித்துவத்தை ஆழப்படுத்தும் நோக்கில் பதினோராவது இராணுவம் இராணுவ பணியாளர் கலந்துரையாடல் நவம்பர் மாதம் பதினெட்டு முதல் இருபதாம் தேதி வரை பீகாரின் போத்கயாவில் நடைபெற்றுள்ளது. இரு நாடுகளும் இணைந்து செயல்படும் திறனை அதிகரிப்பது மற்றும் இருதரப்புறவுகளை வலுப்படுத்துவது குறித்து இதன் பொழுது அதிக கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் நாளைய தினம் சென்னை அடுத்த காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவார் சத்திரத்தில் உள்ள தனியார் கல்லூரியில் மக்கள் சந்திப்பு கூட்டத்தை நடத்த தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மக்கள் சந்திப்பில் இரண்டாயிரம் பேருக்கு மட்டுமே அனுமதி வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. செய்திகள் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கொழும்பு கண்டி பிரதான வீதியில் மண் சரிவு, மீட்பு பணிகள் தீவிரம். வழக்கை புறக்கணிக்கும் பசில் நோய்வாய்ப்பட்டிருப்பதாகவும் தகவல். இலங்கையில் அதிகரிக்கும் குற்றச் செயல்கள், ஆஸ்திரேலியா விடுத்த எச்சரிக்கை. கடற்தொழிலாளர்களுக்கு புதிய ஓய்வூதிய திட்டம், ஸ்ரீலங்கா கடற்தொழில் அமைச்சு அறிவிப்பு. யாழில் பாம்பு தீண்டிய நிலையில் பரீட்சையை எதிர்கொண்ட மாணவன் மீண்டும் வைத்தியசாலையில் அனுமதி. மீண்டும் மக்கள் சந்திப்பில் விஜய், கரூரை தொடர்ந்து காஞ்சிபுரத்தில் சந்திப்பு.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவடைகிறது. உடனுக்குடன் நீங்கள் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.